ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமக. ஸ்ரீமதே ஸ்ரீ வன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமக. இப்போ நம்ம கைங்கர்யம் அப்படின்னு சொல்கிறோம். கைங்கர்யம் அப்படின்னா என்ன? பெருமாள்கிட்ட சதா சர்வகாலமும் கைங்கர்யம் பண்ணுறதை குறிக்கிறது. கைங்கர்யம் அப்படின்னா ஸ்ரீ ராமர்கிட்ட லக்ஷ்மணர் கையை கட்டிண்டு நிற்பாராம். என்ன சொல்றார் உடனே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும் ராமருடைய கட்டளையை மீறாமல் ராமர் என்ன சொல்றாரோ மறுவார்த்தை சொல்லாம அது எந்த காரியமா இருந்தாலும் லக்ஷ்மணர் செஞ்சுன்னு இருந்தாராம். அதுதான் கைங்கர்யம் அப்படிங்கிறது. அதே லக்ஷ்மணர்கிட்ட ஐஸ்வர்யம் விருத்தியாயிண்டே வந்துதான். ஐஸ்வர்யம் அப்படின்னா என்ன? இப்போ நம்ம இந்த பூலோகத்துல கேட்குறோமே, பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் கட்டடங்கள் அப்படின்னு, அது ஐஸ்வர்யம் இல்லை. பெருமாள் கிட்ட போயிட்டு மோட்சத்துல போயிட்டு அவன் திருவடியில அந்தரங்க கைங்கர்யம் நித்திய கைங்கர்யம் பண்றதை பத்தி சொல்றதுதான் ஐஸ்வர்யம். அதுதான் ஐஸ்வர்யம். அதைத்தான் ஆழ்வார்கள்லாம் நமக்கு காமிச்சு கொடுத்துருக்கா. அதுலேயும் முதல்ல எதுவாக இருந்தாலும் முதல்ல தாயார் கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் தானே பெருமாள் கிட்ட போகணும். தாயார் தானே புருஷகாரம் பண்றா நமக்கு. அதே மாதிரி திருப்பாவையில ஆண்டாள் நமக்கு சொல்லி கொடுக்குறா பாருங்கோ. முதல்ல ஆண்டாள் தான் நமக்கு வழிகாட்டி, தாயார் மூலமா போகணும் பெருமாள் கிட்டங்கிறது இதுலயும் வருது பாருங்க. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பெற்றம்மைத்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, இற்றை பறை கொள்வான் நன்று காண் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று அப்படின்னு கேட்கிறா. அதாவது என்ன சொல்றா, இந்த மாதிரி காலங்காத்தால பிரம்ம முகூர்த்தத்துல இந்த விடியறதுக்கு முந்தி இப்படி இருட்டோட வந்து பிரம்ம முகூர்த்தத்துல உன்னை வந்து நாங்க சேவிக்கிறோமே, உன்னோட அழகிய திருவடியை போற்றி புகழ்ந்து உன்னை வந்து இப்படி சேவிச்சுட்டு இருக்கோம் அண்ணே.
அதுக்கு நீ இந்த பசுமாடுகளெல்லாம் மேய்ச்சுண்டு கண்ணனா அவதாரம் பண்ணியிருக்கியே, இந்த இடைக்குலத்துல வந்து நீ பிறந்திருக்கியே, அப்பேற்பட்ட நீ எங்க கிட்ட நீ கைங்கர்யம் எங்களுக்கு நீ பறை கொடு அப்படின்னு கேட்கிறா. என்ன பறையா? அந்தரங்க கைங்கர்யம் பண்றதுக்கு எங்களுக்கு நீ அனுமதி கொடு, அந்தரங்க கைங்கரியத்துக்கு எங்களுக்கு நீ கொடுக்காம போயிடாதே அப்படின்னு கேட்கிறா. அதாவது பறை அப்படின்னா சும்மா இப்போ இந்த அடிக்கிற பறையை கொடுத்து இன்னைக்கு நீ கொடுத்துட்டு எங்களை விட்டுடக்கூடாது. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு எந்த காலம்ங்கிறது இருக்கிற வரைக்கும் உன்னுடைய உறவு நாங்கள் அப்படிங்கிறத வச்சுண்டு எங்களுக்கு நீ கைங்கரியத்தை கொடுக்கணும். அதாவது உனக்கே நாங்கள் அடிமைப்பட்டு இருக்கணும் அப்படின்னுட்டு கேட்கிறா. அப்படி எங்களுக்கு அடிமை கைங்கரியத்தை கொடுக்கறதுக்கு எங்க கிட்ட ஏதான பாவங்கள் இருந்தாலும் அதையும் நீ போக்கி அருள வேணும். அந்த பாவங்களை போக்கி உன்கிட்ட கைங்கர்யம் பண்றதுக்கு, அந்தரங்க கைங்கர்யம் பண்றதுக்கு, வழுவிலாத கைங்கர்யம் பண்றதுக்கு எங்களுக்கு நீ அனுகிரகம் பண்ண வேணும் அப்படின்னு கேட்கிறா. அதையே குலசேகர ஆழ்வார் சொல் கேட்கிறார் பாருங்கோ. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயில் இன் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே அப்படிங்கிறார். அதாவது செடியாய வல்வினைகள் அப்படிங்கிறார் அவர். அடர்ந்த காடுகள் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எங்களுடைய பாவ கூட்டங்கள் அடர்ந்து இருக்கு. அப்பேற்பட்ட எங்களுடைய பாவ கூட்டங்கள் எல்லாத்தையும் தீக்கிறவன் நீதான். அதுவும் நீ எப்படி இருக்கே, திருமால். அது மட்டும் இல்ல, பெரியவன் நீதான். இந்த உலகத்திலேயே உயர்ந்தவன் அப்படின்னு பார்த்தா நீதான். அது மட்டும் இல்லாம நீ இந்த திருமலை மேல உயரமா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கியே, நின்னுட்டு இருக்கியே எங்களுக்கோசரம், அதிலிருந்தே தெரியறது நீ தான் திருமால், நீ தான் நெடியவன் அப்படிங்கிறது. அப்பேற்பட்ட இவ்வளவு உயரத்துல இருக்கியே நீ, அப்படி நீ அங்க இருந்தாலும் உன்கிட்ட அடியவர்கள், தேவர்கள், அணங்கர்கள் இப்படின்னு எல்லாரும் வந்து நித்தியசூரிகள் முதற்கொண்டு பரமபதத்திலேருந்து வந்து உனக்கு இங்க அடிமை பண்ணின்னு இருக்கா. அப்பேற்பட்ட எல்லாரும் வந்து இங்க அடிமை பண்ணின்னு இருக்கிற உன்கிட்ட நானும் உன்கிட்ட இருந்து உன் திருவடியில இருந்து கைங்கர்யம் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார். அதுவும் எப்படி பண்ணணுமா? பவளவாய் காண்பேனோ உன்னுடைய இந்த சிவந்த அதரத்திலேருந்து வர அந்த சிரிப்பு இருக்கு பாரு, நான் பண்ற கைங்கரியத்தை நீ உகந்து ஏத்துண்டு நீ புன் சிரிப்பு சிரிக்கிறியே, அந்த சிரிப்பை பார்த்துட்டே நான் வந்து உனக்கு கைங்கர்யம் பண்ணணும். அப்பேற்பட்ட கைங்கரியத்தை நீ எனக்கு கொடுக்கணும். நீ நினைச்சின்ன என்னுடைய பாவ கூட்டங்கள் எல்லாத்தையும் தகர்த்து எரிச்சு உன்னால கொடுக்க முடியும் அப்படிங்கிறார் குலசேகர ஆழ்வார். அடுத்தது நம்மாழ்வார் சொல்றார் பாருங்கோ. நம்மாழ்வார் நமக்கு எப்படி சொல்லித்தரார் அப்படின்னா, நான் திருவாய்மொழி 2ஆம் பத்து 9ல 4ஆம் பாசுரம் சொல்றார். எனக்கே ஆட்சை எக்காலத்தும் என்று என் மனக்கே வந்து இடைவீடு இன்றி மன்னி தனக்கே ஆக எனைக்கொள்ளும் இதே எனக்கே கண்ணனை யான் கொள் சிறப்பே அப்படிங்கிறார். அதாவது எல்லா காலத்துலேயும் நான் உனக்கே அடிமை பண்ணின்று இருக்கணும். அந்த மாதிரி என்னை மன்னி அதில் ஆழங்கால் பட்டு நான் உனக்கு கைங்கர்யம் பண்ணணும் அப்படிங்கிறார். எம்பெருமானே, நீ என்னோட உள்ளத்துல நிரந்தரமா இருந்து இருந்து சதா சர்வகாலமும் என்னை விட்டு நீ பிரியாம என் மனசுல நீ இருந்தீன்னா தான் அந்த மாதிரி எனக்கு கைங்கர்யம் கிடைக்கும். அப்படி நீ என் மனசுல வந்து உட்காந்துக்கோ. அப்படி இருந்து என்னை நீ உட்காந்துட்டு எனக்கு நீ கட்டளை இட்டேன்னு வச்சுக்கோ, ஏன் நான் சதா சர்வகாலமும் சர்வதேச சர்வகாலத்திலையும் இடைவிடாம உனக்கு நான் கைங்கர்யம் பண்ணிட்டு இருப்பேன். அது நான் வேற என்ன உங்ககிட்ட கேட்க போறேன்? இந்த பூலோகத்தை இருக்கிற எதையான கேட்க போறேன்னா அதை இல்லவே இல்லை. அங்க வந்து உன்னுடைய கைங்கரியம்தான் எனக்கு முக்கியம். நீ கொடுக்கிற கைங்கரியத்தை சந்தோஷமா நானும் பண்ணணும், நீயும் அதை சந்தோஷமா ஏத்துக்கணும். அப்படின்னா நீ என் மனசுல வந்து உட்காந்துக்கணும் கண்ணா. நீ என் மனசுல வந்து உட்காந்துட்டு எனக்கே நீ அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார். அது மட்டும் போறாம இன்னும் சொல்லித்தரார் பாருங்கோ ஆழ்வார் நம்மாழ்வார் நமக்கு. திருவாய்மொழி 3ஆம் பத்து 3ல 1ஆம் வசனம். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் ஜோதி எந்தை தந்தை தந்தைக்கே அப்படிங்கிறார். ஆழ்வார்கள் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு ஊட்டி ஊட்டி கொடுக்குறா பாருங்க. இவர் என்ன சொல்றார்? ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி, அதாவது சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் துளிக்கூட இடைவெளி இல்லாம நான் உனக்கு கைங்கர்யம் பண்ணணும் அப்படிங்கிறார். அதுவும் எப்பேற்பட்ட பெருமாளா, அந்த திருமலையில அருவிகள் கொட்டுறது, அந்த அருவிகள் கொட்ட அந்த ஓசைய கேட்டுண்டே இங்க இருக்கியே நீ, அப்பேற்பட்ட எம்பெருமானே, அவ்வளவு அழகுன்னு அழகு, அப்படி ஒரு அழகா நீ இங்க இருக்கியே. இந்த அருவிகள் அழகு, அதை தவிர்த்து உன்னுடைய அழகு எல்லாமா சேர்ந்து இருக்கிற இந்த திருவேங்கடமலையில இருக்கியே, என்னுடைய தந்தையும் நீதான், தந்தைக்கு தந்தையும் நீதான், தந்தைக்கு முந்தையும் நீதான். எப்பேற்பட்ட எப்படி சொன்னாலும் தந்தை தந்தை தந்தைன்னு சொல்லிண்டே போலாம். அப்பேற்பட்ட தந்தைக்கும் முந்தைன்னு சொல்லிட்டு போற அளவுக்கு நீதான் எங்களுக்கு பெரியவன், நீதான் தந்தை, இந்த உலகத்துக்கே நீதான் தந்தையா இருக்க. அப்படி இருக்கிற நீதான் எனக்கு சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் தைலதார அவிச்சின்னமான கைங்கரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அப்படி குறைவில்லாதபடி நான் உனக்கு கைங்கர்யம் பண்றதுக்கு அனுகிரகம் பண்ணு. அதுவும் எப்படியா, தைலதாரைய மாதிரியா. தைலதாரை அப்படின்னா ஒரு பாத்திரத்துல எண்ணெயை வச்சுக்கிண்டு இன்னும் கீழே ஒரு பாத்திரத்தை வச்சு அந்த எண்ணெயை கீழ் பாத்திரத்துல நம்ம கொட்டுற பொழுது அந்த எண்ணெயை கொட்டும் பொழுது இடைவெளியே இருக்காது. அதே மாதிரி இடைவெளி இல்லாத கைங்கர்யம் கொடு அப்படின்னு கேட்கிறார் அவர். இதே மாதிரி நம்ம பெருமாள் கிட்ட எப்படி கைங்கரியத்தை கேட்கணும், எப்படி கைங்கர்யம் பண்ணணும், அதுக்கு பெருமாள் கிட்ட நம்ம எப்படி இருக்கணும், பெருமாளும் நம்ம மனசுல வந்து எப்படி உக்காந்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆழ்வார்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டுருக்கா. இப்படி வழுவில்லாத அடிமை செய்யணும் அப்படின்னு நம்ம கேட்கணும் பெருமாள் கிட்ட. கெடுதல் இல்லாத அடிமை, அதுவும் அது எப்படி கெடுதல் இல்லாதது? நம்ம பண்ற கைங்கர்யம் நான் பண்றேன் அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் பெருமாளோட பிரீத்திக்காக நம்ம பண்றோம் அப்படின்னுட்டு நம்ம கைங்கர்யம் பண்ணணும் அப்படின்னு ஆழ்வார்கள் நமக்கு சொல்லித்தரா. அதனாலதான் உபனிஷத்துல உயர்ந்த சாஸ்திர அர்த்தம் கூட என்னன்னா வடிகட்டின சாஸ்திரார்த்தம் அப்படின்னு ஆச்சாரியர்கள் ஒரு விஷயத்தை சொல்லுவாளாம். அது என்ன விஷயம் என்னன்னா, இப்ப இந்த ஜீவாத்மா இருக்கு அப்படின்னா இந்த ஜீவாத்மாவால தனியா எந்த காரியமும் பண்ணவே முடியாது. அதனால அந்த பகவான் வந்து நம்ம மனசுக்குள்ள உக்காந்தால்தான் இந்த ஜீவாத்மா எந்த காரியமும் செய்ய முடியும். பெருமாள் நம்ம சரீரத்துல நம்ம மனசுக்குள்ள தாமரை மொட்டு கவிழ்த்து வச்சா அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் இருக்கும். அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த வெற்றிடத்துக்குள்ள அணுவா அந்த எம்பெருமான் வந்து உக்காந்தால்தான் நம்ம எந்த காரியத்தையும் பண்ண முடியும். அப்படி எம்பெருமான் நம் இல்லாமல் நம்மளால எந்த காரியமும் பண்ண முடியாது. இந்த ஜீவாத்மா தனியா எந்த காரியமும் செய்ய முடியாது. அப்படி அவன் செய்யற காரியத்தை ஆனந்தமா பெருமாளுக்கே செய்யறேன், நான் எந்த காரியம் பண்ணினாலும் பெருமாளுக்கு தான் அப்படின்னு நினைச்சுக்கிண்டு ஆனந்தமா செய்யணும் பெருமாளுக்கு கைங்கரியத்தை அப்படின்னு சொல்லித்தரார். இவன் பெருமாளுக்கு கைங்கர்யம் பண்றான், பணிவிடை பண்றான். அந்த பணிவிடையை பார்த்து பகவான் சந்தோஷிக்கிறான். அவனுடைய திருமுக மண்டலம் மலர்ந்திருக்கு, அப்பெருமாள் ஆனந்தமா இருக்கான் அப்படின்னா எப்படி தெரியும்? நம்ம கைங்கர்யம் பண்ணும்போதே பெருமாள் நம்மளை பார்த்து புன்னகை பூப்பானான். அந்த புன்னகை பூக்கிறத வச்சுட்டு தான் பெருமாள் சந்தோஷப்படுறான் நம்ம கைங்கரியத்தை பார்த்து அப்படின்னு இந்த ஜீவாத்மாவாகிய நம்மளும் ஆனந்தமா இருப்போம். இல்லைன்னா நமக்கு அந்த ஆனந்தம் கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறார். அந்த மாதிரி ஆனந்தத்தோட பண்றதுக்கு தான் கைங்கர்யம் அப்படின்னு பேரு. அதைத்தான் தியாக பிரம்மம் சொல்றார். தியாக பிரம்மம் அவரோட நாத பிரம்மத்துல சொல்றாரோ இல்லையோ, பண்டுரீதி கோலு வியவைய ராமா அப்படிங்கிற பாட்டுல உனக்கு சக்கரவர்த்தி திருமகன் திருவடியில எப்படி லக்ஷ்மணர் கைங்கர்யம் பண்ணினாரோ அந்த மாதிரி கைங்கர்யம் பண்றதுக்கு எனக்கு நீ அனுகிரகம் பண்ணு, உனக்கு நான் அடிமை, உன்னுடைய ஆள் நானு, உனக்கு வேலை செய்யற ஆள், உன்னுடைய வேலையாள், நீ எஜமானன் அப்படின்னுட்டு தியாக பிரம்மமும் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். அந்த பகவானே பார்த்து, ஹே ராமா, நீ எனக்கு என்ன கொடுக்கணும்? எனக்கு இந்த உலகத்துல இருக்கிற எதுவுமே எனக்கு வேண்டாம், உன்னுடைய சரணார விந்தத்துல ஒரு எடுபிடி ஆளா, ஒரு வேலைக்காரனா எனக்கு நீ கைங்கர்யம் பண்ற தகுதியை கொடு, கைங்கர்யம் பண்ற ஒரு அனுகிரகத்தை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பகவான் கிட்ட எப்பவுமே கேட்கணும். அந்த மாதிரி கைங்கர்யம் கிடைக்கிறதுக்கு நம்ம பகவான் கிட்ட பக்தியோட பிரீத்தியோட மகா விஸ்வாசத்தோட இருந்தோம் அப்படின்னா அந்த கைங்கர்யம் நமக்கு கிடைக்கும். அந்த கைங்கர்யம் தான் நமக்கு பரம புருஷார்த்தம். அதை பெருமாள் நமக்கு கொடுக்கறதுக்கு நம்ம பெருமாள் கிட்ட பெருமாள் திருவடியில் அனுகிரகம் பண்ண சொல்லி சதா சர்வ காலமும் நம்மளும் கேட்போம். பெருமாளும் நமக்கு சதா சர்வகாலமும் அந்த கைங்கரியத்தை சர்வதேச சர்வகால சர்வ அவஸ்தையிலும் பண்ணுறதுக்கு அனுகிரகம் பண்ணுவான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.